திதி கொடுக்க முடியாதவர்கள் கூட இந்த மூன்று அமாவாசை தினங்களில் திதி கொடுத்தால் ஆண்டு முழுவதும் திதி கொடுத்தால் என்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் முழுவதையும் முன்னோர்களின் ஆசியையும் பெறலாம் என்கிறார்கள். ஆடி தை மாதங்களில் வரும் அமாவாசையை காட்டிலும் மகாளய அமாவாசைக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், சூரியன் கன்னிராசிக்கு செல்லும் புரட்டாசி மாதம் யமதர்மராஜன் நமது முன்னோர்களை பூமிக்கு அனுப்புவதாக ஐதீகம். அதே நேரத்தில் அவர்களை நாம் வணங்கினால் மனமகிழ்ச்சியோடு அவர்களின் ஆசீர்வாதம் பெற முடியும் என்கிறார்கள். மகாளய என்றால் கூட்டமாக வருதல் என்பது.